அழகரவரது மருது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஐந்து நிலை மறவர் நாடு தூவர் தர்ம முனீஸ்வர துணையோடு JS நண்பர்கள் ஆப்பநாடு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மாடு கயிறு வாங்கலாம். அப்ப முன்னாடி இருக்கிறவங்க வந்திருக்க இந்த பக்கம். அப்ப முன்னாடி இருக்கிறவங்க இந்த பக்கம் வந்திருக்கப்ப. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கைக்கு அருகாமையில் இருக்கின்ற பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிடா, அந்த அழகர் மலையானுக்கு பெருமை சேர்த்திடா மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை வடமாடு புகழ் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரபா மோட்டார் சமரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை, அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக தூவல் தர்மமுனீஸ்வரர் துணையுடன் JS நண்பர்கள் ஆப்பநாடு. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் செவல் கம்மாய் தாண்டி கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை, அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக அருண் சார்பாக கல்லல் சவுந்தர் நாயகி அம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
முதல் சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி பந்தலுடைய ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் கோவில் காலை உரிமையாளர்களை தங்களுக்கான வெற்றி பரிசினை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அந்த வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற MMK வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
புரண்டிப்பட்டி இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் மூக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊட்டி மேட்டுப்பாளையம் தொழிலதிபர் திரு வேலுச்சாமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணில் மைந்தர் கபில் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊட்டி மேட்டுப்பாளையம் தொழிலதிபர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் திரு வேலுச்சாமி அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 நண்பர்களா,
ஓப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற, நெஞ்சில் சிறிது பயம் இல்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சி விரட்டாம்.
பஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
மூவலூர் மண்ணிலே காளையும் சிலி சிலிர்க்கின்றது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
பாகை வால்கோட்டை நாடு
பாகை வால்கோட்டை நாடு என்றாலே தனி புகழ், அந்த புகழை நிலை நாட்டிட
பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த கண்ணகி நகரத்திற்கு பெருமை சேர்த்திடா,
மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட,
அந்த அழகர் மலையான் புகழ் ஓங்கிடா,
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற
புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
பாகை வால்கோட்டை நாடு பாக நேரிக்கு பெருமை சேர்த்திடவா?
புரண்டி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பிரபா மோட்டார்ஸ் அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
MMK வடமாடு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே பாகை வால்கோட்டை நாட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிடா பாகை வால்கோட்டை நாடு பாக நேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சுட்டரிக்கும் வெயிலிலே சுழன்று ஆடுகின்ற காளையா? சுட்டரிக்கும் வெயிலில் சுழன்று ஆடுகின்ற காளையா? இல்லை கொதிக்கும் மணலில் கொந்தளித்து ஆடுகின்ற வீரர்களா? காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
பாக்கு வைத்து 10 நாள் விரதம் இருந்து வந்த வீரர்களா? இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை ஏந்தி வந்த.
அப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நம்பர் காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. கவனமா விளையாடுங்க, நிதானம். இந்த களம் இல்லைன்னா அடுத்த களத்துல பிடிச்சுக்கலாம். கவனமா காயம்படாம விளையாடுங்க.
அப்போ மைக்கு எத்த அடிக்குது? மைக்கு அப்போ சிவப்பு கலர் கேபிள் மைக்கு எத்த அடிக்குது? மைக் செட்டுக்காரரு எத்து எத்து வருது, எத்து எத்து வருது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
வீரர்களின் ஊக்க மருந்து மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்.
மாலை நேர பொழுதினிலே வனத்திற்கு இனிமையான ஆட்டா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு JS நண்பர்கள் ஆப்பநாடு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் செவல் கம்மாய் தாண்டி கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக அருண் சார்பாக கள்ளல் சவுந்தர் நாயகி அம்மன் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அண்ணே கொடிக்குளம் MRP பிரபான விழாமடைக்கு வாங்க. கொடிக்குளம் MRP பிரபான விழாமடைக்கு வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இருவிழி ஆட்டமா?
அளவிலி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காளையின் வாழ்விடிக்கத்தான் பிறந்தோம்.
கத்தி உரையிலிருந்து வாளையும் கையில் ஏந்தி பிடிப்போம் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற புரண்டிப்பட்டி MMK வடமாடுகளின் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே நாங்கள் வரைந்த மன்னருக்கு சொந்தக்காரர்கள் அல்ல, வாழ்ந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை. அப்போ வெற்றி பெற்றவங்க அப்பப்ப வந்து பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. நீங்க லேட்டா வந்தீங்கன்னா யாருக்கு கொடுக்கறது தெரியாது, குழப்பம் வந்துடும். மாட்டின் உரிமையாளராக இருந்தாலும் சரி, மாடுபிடி வீரர்களாக இருந்தாலும் சரி, வெற்றி பெற்றவங்க அப்பப்ப பரிசு வாங்கிட்டு போயிருங்க, நின்று வாங்கிட்டு போயிருங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பிரபா மோட்டார் சிறுமையாளர் பிரசாந்த் அவரது காலை.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற
புரண்டிப்பட்டி MMK வடமாடுகள் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த பாக நேரிக்கு பெருமை சேர்த்திடவா?
புரண்டி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா? இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா? இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சச்சுடு உட்கார் தம்பி, தம்பி சச்சுடு உட்கார், கீழே உட்காரு. சச்சுடு உட்கார் தம்பி. கைதட்டுகள், சீட்டடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காளையும் சிறந்த காளை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு.
பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு ஸ்ரீ பந்தலுடைய ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் கோவில் காளையினுடைய உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்குகிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கைக்கு அருகாமையில் இருக்கின்ற பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரபா மோட்டார்ஸ் உரிமையாளர் அவரது பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கொடிக்குள வடமஞ்சுவிரட்டு விழா குழு கமலேஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம். அந்த வீரர்கள் இண்டிவிஜுவல் உட்காரக்கூடாது, கவனம் விளையாடுங்க. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரபா மோட்டார்ஸ் உரிமையாளர் பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கவனமா விளையாடுங்க, நிதானமா விளையாடுங்க. இந்த காலம் இல்லைன்னா அடுத்த கட்டத்தில் பிடிச்சுக்கலாம்.
அதனால வீரர்கள் கொஞ்சம் கவனமா யோசிச்சாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
தென்னையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
மூப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள விழாக்குழு வடமஞ்சு விரட்டு விழாக்குழு திரு கமலேஷ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா? லாஸ்ட் பார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
ஒற்றை காளையா?
9 நண்பர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பாகநேரிக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகர் புரண்டி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பிரபா மோட்டார்ஸ் அவரது பிரசாத் அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
MMK வடமாடுகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரபா மோட்டார் உரிமையாளர் பிரசாந்த் அவரது காளை.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி சக்தி முருகன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரபா மோட்டார் உரிமையாளர் பிரசாந்த் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி MMK வடமாடுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
காயம்பட்ட ஃபர்ஸ்ட் எந்திரிச்சுங்க, உள்ள உட்காரக்கூடாது, எந்திரிச்சுங்க. காயம்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா? தம்பி எந்திரி தம்பி,
அப்ப எந்திரிச்சுங்க, உள்ள உட்காராதீங்க.
ரெஸ்ட் இருக்கணும்னா வெளியில போய் ரெஸ்ட் எடுத்துக்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம், காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் உரிமையாளர் பிரசாத் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த அழகர் மலையானுக்கு பெருமை சேர்த்திட வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற புரண்டிப்பட்டி.
ஆரவாரம் பண்ணக்கூடாது, சப்ஸ்டியூட் ஆரவாரம்.
மாட்டை விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டு கவனம்.
ஏய் மாட்டை விட்டுருங்க.